அண்மை செய்தி. தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் மீவை கிராமத்தை மீனவ கிராமத்தில் இருபத்தைந்து நாட்கள் முதல் அறுபது நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் விநியோகிப்பதாக ஒரு புகார் ஒன்று எழுந்திருக்கிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காலி குடங்களுடன் ஆட்சியர் அலுவலகத்தை மீனவ கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. கிட்டத்தட்ட அறுபது நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் விநியோகிக்கப்படுவதால் தாங்கள் தண்ணீருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தவிப்பதாக மீனவ கிராம மக்கள் தரப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று அவர்கள் தரப்பில் உறுதிபட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜா சாலமன் இணைகிறார். ராஜா சாலமன், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த பொதுமக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
ஆஹ் வணக்கம் பானு. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் புன்னக்காயல்ங்கிறது மீனவ ஒரு கிராமம். இந்த மீனவ கிராமத்துல சுமார் இரண்டாயிரம் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பத்தாயிரம் மக்கள் கொண்ட அந்த கடற்கரை கிராமத்துல கிராமமானது ஒரு கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு போலதான் இருக்கிறது. அதாவது சொல்லப்போனால் இது வந்து தூத்துக்குடி திருச்செந்தூர் பிரதான சாலையில் உள்ள ஆத்தூர் கிராமத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் கிழக்கில் உள்ளதுதான் இந்த மீனவ கிராமம் புன்னக்காயல். இந்த கிராமத்திற்கு வே இந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. இவர்கள் அனைவருமே வந்து மீன்பிடி தொழிலையும் மீன் அந்த கடற்கரை கடையுமே நம்பி வாழ்கிறவர்கள். இவர்களுடைய ஊர்ல வந்து அந்த ஊருக்கு தேவையான தண்ணீர் குடிநீர் வந்து இந்த பக்கத்துல உள்ள அருகில் உள்ள சேர்ந்த பூமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கிணறு அமைத்து அந்த கிணற்றின் மூலம் தான் ஏற்கனவே தண்ணீர் பெற்று வந்தார்கள். இதற்கிடையே பாத்தீங்கன்னா இந்த கூட்டு குடிநீர் திட்டம், அதாவது சேது வாய்க்கால் இது புன்னக்காயல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு வந்து குடிநீர் விநியோகம் செய்வதற்காக அவர்களுக்கு குடிநீர் குழாய்கள் எல்லாம் அந்த ஊரில் வைக்கப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வீடுகளுக்கு ஆயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு ரூபாய் என்ற வீதம் பிரதம மந்திரியின் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் குடிநீர் இணைப்பு கொடுக்க போவதாக அவர்களிடம் பணத்தை வசூலித்து அந்த இடத்தில் குடிநீர் பைப்பும் வைத்துள்ளார்கள். ஆனால் இந்த குடிநீர் பைப்புகள்ல வந்து இருபத்தைந்து நாட்கள் முதல் சுமார் அறுபது நாட்கள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறதாம் தண்ணீருக்காக. ஒரு ஒரு அந்த இருபத்தி நான்கு இருபத்தைந்து முதல் அறுபது நாட்களுக்கு ஒரு முறை தான் குடிநீர் வருகிறது. அந்த குடிநீரை இவர்கள் வீட்டில் உள்ள பெரிய பெரிய பேரல்கள் அமைத்து அதன் மூலம் அதில் தண்ணீரை சேமித்து வைத்துக் கொண்டு அதைத்தான் குடித்து வருகிறார்கள். சில பணக்காரர்கள், சில போட் ஓனர்கள், கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் அவர்கள் வந்து மொத்தமா வந்து லாரிகள்ல தண்ணீர் வாங்கி அதை அதை பயன்படுத்திக் கொள்கிறார்களாம். இந்த நிலையில் தான் பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுவதால் அந்த மீனவ கிராம மக்கள் வந்து தங்களது தங்களது வீடுகளில் இருந்து காலி குடங்களை எடுத்துக்கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மா அந்த காலி குடங்களுடன் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அந்த இடத்துல இருந்து காவல்துறையினர் வந்து அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இடத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, நீங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உங்களுடைய மனுவை கொடுக்கலாம் என்று கூறி அவர்கள் இரு அந்த ஊரை சேர்ந்த முக்கியமான நபர்கள் ஒரு பத்து பேரை அழைத்துக் கொண்டு உள்ளே கொண்டு மனு கொடுப்பதற்காக அழைத்து சென்றார்கள். அவர்களும் மனு கொடுத்து விட்டு வந்தார்கள். ஆஹ் இருந்தாலும் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறையோ நான்கு நாட்களுக்கு ஒரு முறையோ தண்ணீர் வருவது போல் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி வழங்கப்படவில்லை என்றால் அது அருகில் உள்ள, அதாவது சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தூரத்தில் உள்ள அந்த ஆத்தூர் கிராமத்தில், அதாவது தூத்துக்குடி திருச்செந்தூர் பிரதான சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். எனவே இந்த விஷயத்தில் உடனடியாக தமிழக அரசும் தனி கவனம் செலுத்தி இவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பதுதான் அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இவர்களுடைய கிராமத்தில் தான் தாமிரபரணி ஆறு வந்து தண்ணீர் அந்த கடைசியாக அந்த கடலில் கலக்கும் முகத்துவாரமும் உள்ளது. அருகில் தாமிரபரணி ஆற்றை வைத்துக் கொண்டே இவர்களுக்கு தண்ணீருக்கு தத்தளித்து வருகிறது தான் ஒரு மிக கொடுமையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இவர்களுக்கு உடனடியாக அந்த அந்த தமிழக அரசின் அரசின் மூலம் வழங்கப்படக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட நல்ல தண்ணீரை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு பரிசீலனை செய்து எங்கள் மீனவ கிராம மக்களை எங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகள் வராதபடிக்கு சுகாதாரமாக சுகாதாரமான ஒரு தண்ணீர் குடிப்பதற்கு வழிவகை செய்து தர வேண்டும் என்பதாகத்தான் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பானு.
விவரங்களுக்கு நன்றி ராஜா சாலமன். தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் கிராமத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முதல் அறுபது நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் விநியோகிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அளிக்கும் பேட்டியை நாம் பார்க்கலாம்.
முதலாவது எங்க ஊர் வந்து ஒரு தீவு, அதாவது தமிழகத்துல ஒரே ஒரு தீவு புன்னக்காயல் மட்டும்தான். நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்ட பகுதி. அப்ப நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்ட பகுதியில கீழே தோண்டினா உப்பு தண்ணி தான் வரும். அதைத்தான் வந்து குடிநீருக்கு உள்ளதை குடிநீருக்கும், கீழே உள்ள அந்த ஊத்து வரக்கூடிய தண்ணியை வந்து தே மற்ற தேவைகளுக்கும் பயன்படுத்திட்டு இருக்கோம். எங்களோட வந்து மரங்கள் இருக்குது, வீட்டு பிராணிகள் இருக்குது, ஆடு மாடு கோழி இதையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுக்கே தண்ணி இல்லாத போது அது சாகும் இல்லையா? இப்போ இந்த டிசம்பர்ல பெஞ்ச மழையில எத்தனையோ லட்சம் கன அடி வந்து எங்க கண்ணு முன்னாலே வெளியே போச்சுது. இப்ப எட்டு மாசத்துக்கு அப்புறம் தண்ணிக்குன்னு வந்து போராட்டம் வந்திருக்கும். இது வந்து அதிகாரிகளை குற்றம் சொல்லுதா சொல்லணுமா, அல்லது வந்து எங்களுடைய மடமையாங்கிறது எங்களுக்கே புரியல. இது போக அரசால முடியாதுன்றதுனால.